ஆலங்குளம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு, அவரை பற்றிலாம் நீங்கள் பேச மாட்டீங்க அப்படிலாம் சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதை பற்றி நான் பேசுகிறேன். அதற்கான ஒரு வீடியோ தான் இது. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பி எச் மனோஜ் பாண்டியன் அவர்கள் அண்ணா அறிவாலயம் நோக்கி சென்று இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. அதிமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் ஏன் திமுகவில் போய் இணைகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? அதிமுகவில் ஒற்றுமை இல்லை, அதிமுகவில் ஒருங்கிணைப்பு இல்லை. ஒருத்தருடைய சுயநல சர்வாதிகாரத்தனத்தினால அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாரும் இன்னைக்கு திமுகவில் போய் இணைகிறாங்க. அதிமுகவில் ஆலங்குளத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு திமுகவில் போய் சேர்றாரு அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் எடப்பாடி பழனிசாமியினுடைய சுயநல அரசியல் தான். என்னங்க எங்கே சுற்றினாலும் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசாமல் அவங்களால இருக்கவே முடியாதா, அவங்களுக்கு தூக்கமே வராதா அப்படிலாம் சொல்லி கேட்பீங்க. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டதுன்னா இப்படியான ஒரு எம்எல்ஏக்கள்லாம் வந்து இன்னொரு கட்சியை நோக்கி போக மாட்டாங்க. இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்னைக்கு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு வந்து திமுகவை போய் நோக்கி நகராரு அப்படின்னா அதிமுகவில் ஒற்றுமை இல்லை, அதிமுக பலவீனமாயிருச்சு. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அவருடைய தலைமை சரியில்லாத காரணத்தினாலும் ஒற்றுமையை வலியுறுத்தும் போதெல்லாம் அதை நிராகரிப்பதனால தான் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற நிறைய பேர் வந்து திமுகவில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. இதுலேயும் ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா திமுக இன்னொரு அதிமுகவாக மாறி இருக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எடுத்துக்கங்களேன், இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொன்னவங்களை எல்லாத்தையுமே உதாசீனப்படுத்திட்டு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சார். இன்னைக்கு கூட்டணி வச்ச உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு வாயாக செயல்பட்டு யார் யாரெல்லாம் செய்தியாளர் சந்திப்பு நடத்துனாங்களோ அவங்களாம் இன்னைக்கு ஆளவே காணும். இன்னைக்கு கே பி முனுசாமி எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, ஜெயக்குமார் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, சி வி சண்முகம் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து பிஜேபி வந்து வலிமையாக எதிர்த்தவங்க. இன்னைக்கு ஏதோ பேசணுங்கிறதுக்காக செய்தியாளர் சந்திப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்களுமே வந்து திமுகவில் போய் இணைஞ்சதற்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க தவறிட்டாரு அப்படின்னு அவரே வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்றாரு. அதிமுக வந்து அப்போ இருந்த அதிமுக வேற, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்தில் இருந்த அதிமுக வேற. இந்த கழகத்தை உருவாக்குனவர் உருவாக்கிய அந்த சட்ட விதியை இன்னைக்கு காத்துல பறக்க விட்டாங்க, கொள்கையவும் வந்து பறக்க விட்டாங்க. இன்னைக்கு இன்னொரு கட்சியினுடைய பிடியில வந்து இருக்கு. பிஜேபி என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படுற ஒரு கிளை கட்சியா இன்னைக்கு வந்து அதிமுக மாறிடுச்சு. திராவிடத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல திமுக இருக்கு, அதனால நான் போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லி போகிறார். ஏன்னா திராவிட கட்சிகளில் பயணித்தவங்க யாரும் வேற கட்சிகளை நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ஏன்னா திராவிட சித்தாந்தத்தில் ஊர்னவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து திமுகவை போய் தான் நகருவாங்களே தவிர பிஜேபியில் போய் வந்து சேர மாட்டாங்க. அப்படி சேர்ந்தாலும் ஒரு சிலர் தான் வந்து சேர்ந்திருப்பாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருக்கட்டும், புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் இருக்கட்டும், இது பிஹெச் பாண்டியன் அவர்கள் கூட வந்து சபாநாயகராக இருந்தவர். அவங்களுக்குன்னு ஒரு அரசியல் வரலாறு வந்து இருக்குது. எல்லாரும் சொல்லுவீங்க, ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளராக இருந்தார், அவர் தான் வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து பொறுப்பு, மனோஜ் பாண்டியன் வந்து போக விடாமல் தடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்லலாம். சொல்றதுக்கு வேணால் நல்லா இருக்கும். ஆனால் அடிப்படையில் அவர் வந்து அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக சார்பில் மனோஜ் பாண்டியன் வந்து தேர்தலில் போட்டியிட்டார். அவர் வாங்கின வாக்கு வந்து எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குகள். அதை எதிர்த்து போட்டியிட்ட திமுக பூங்கோதைங்கிறவங்க எழுபதாயிரத்தி நானூற்றி அறுபது சில்லற வாக்குகள் தான் வந்து வாங்குறாங்க. மூன்றாவது ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டவர் தான் ஹரி நாடார். அவர் வந்து முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து வாங்குறார். இந்த ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாடார் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்கும். மற்றபடி தான் எல்லா சமூகத்தினுடைய வாக்குமே வந்து அடங்கியிருக்கு. இவங்களில் யாரு நின்றாலும் வெற்றி பெறக்கூடிய இடங்கள்ல தான் அது. இப்போ ஹரிநாடார் அவர்கள் வந்து சுயேட்சையாக போட்டியிட்டதுனால முப்பத்தி ஏழாயிரம் வாக்கு வாங்கினதுனால திமுக வெற்றி வாய்ப்பை வந்து இழந்தது. இப்போ மனோஜ் பாண்டியனுக்கும் இது அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான அந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசம் தான் இருக்குது. ஒரு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அங்கிருந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா திரும்பியும் அந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைக்கணும். அதிமுகவை ஒருங்கிணைக்க தவறிட்டால் இப்படியான சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே திமுகவோட போய் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும், கட்சிக்காக உழைக்கிறவங்க தொண்டர்கள் தான். அந்த தொண்டர்களுடைய எண்ணங்களை எடப்பாடி பழனிசாமி பிரதிபலிச்சிருக்கணும். அதிமுகவை ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிச்சிருந்தாரு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆளுமையை எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. இப்போ அதிமுகவுடைய நிர்வாகிகள் சொல்றதையும் கேட்கக்கூடாது, தொண்டர்கள் சொல்றதையும் கேட்கக்கூடாது, நம்ம சொல்றதா எல்லாரும் கேட்கணும்னு சொல்லி ஒரு தலைமை நினைச்சா அது வந்து சர்வாதிகாரம். ஜனநாயக முறைப்படி ஒரு அரசியல் நடந்தது அப்படின்னா அது நல்லா இருக்கும். இன்னைக்கு மனோஜ் பாண்டியன் ஒரு அதிமுகவுடைய எம்எல்ஏ இன்னைக்கு வந்து திமுகவில் போய் சேர்றாரு. இன்னைக்கு சாயந்தரம் வந்து அவருடைய கட் அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றாரு. ஏன்னா ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போயிட்டா அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணித்தான் ஆகணும். அப்போ அதிமுக வலிமையா இருந்திருந்தா திமுகவில் போய் சேருவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளராக இருக்கிறோம், நம்மெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சமூக வலைதளங்களில் நீங்கள் பேசுகிறீங்க, ஏதாவது எடப்பாடி பழனிசாமி பற்றி விமர்சனம் பண்ணும்போது கீழே கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சரியாக இருந்திருந்தா அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக அவர் வந்து ஒத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குமா? திமுகவை போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குமா? அவர் மனோஜ் பாண்டியன் அதை தான் சொல்றாரு.
இங்கே பிஜேபியினுடைய ஒரு கிளை கட்சியாக இன்னைக்கு அதிமுக செயல்படுது. இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சி விதியும் காற்றுல பறக்க விட்டாச்சு, கொள்கையும் காற்றுல பறக்க விட்டாச்சு. திராவிட சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாத ஒரு கட்சியாக இன்னைக்கு பிஜேபியினுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய கட்சி அதிமுக இருக்கு. அதனால நான் திமுகவுக்கு போறேன் அப்படிங்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பின்னாடி பாருங்களேன், அதிமுகவில் மூத்த முன்னோடிகள் எல்லாமே திமுகவை நோக்கி நகர்றாங்க. எதனால நகர்றாங்க? அதிமுக ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருந்தால் தான் நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி காதில் கொடுத்து எதையும் கேட்கறதே இல்லை. இப்போ அன்வர் ராஜா இன்னைக்கு திமுகவுக்கு போய் நகர்ந்துட்டாரு. இன்னைக்கு புதுக்கோட்டையில் கார்த்தி தொண்டமான் அவர் திமுகவை நோக்கி போயிட்டார். இன்னைக்கு மருது அழகுராஜ் திமுகவை நோக்கி போயிட்டார். இன்னைக்கு மனோஜ் பாண்டியன் திமுகவை நோக்கி போயிருக்கிறார். எதனால போறாங்க? இவங்க எல்லாருமே திராவிட கட்சிகளில் திராவிட சித்தாந்தத்தில் ஊறி வளர்ந்தவங்க, திராவிடம் பேசினவங்க. இவங்க வந்து அதிமுக சரியா இருந்திருந்தா இன்னைக்கு அதை விட்டு போயிருப்பாங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு தெளிவாக தெரியுது. அதனாலதான் இவங்கெல்லாம் வந்து திமுகவை நோக்கி நகர்றாங்க. எல்லாரும் வந்து மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணலாம். அடுத்து வந்து எம்எல்ஏ வந்து இப்போ கொடுப்பாங்க ஆலங்குளத்தில், அவர் வந்து ஜெயிக்க வைப்பாங்க, அடுத்து வந்து இது மினிஸ்டர் ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வரலாம். அயோக்கியனாக இருந்தாலும் அயோக்கியனாக இருந்தாலும் விமர்சனங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு ம மனோஜ் பாண்டியன் அவர் வந்து திமுகவில் போய் நகர்றாரு அப்படின்னா ஒரு அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு திமுகவுக்கு போயிருக்காரு, திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு. அந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்காரு. ஏன்னா அவர் தானே வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிறாரு, அவர் தானே கட்சி தலைமைன்னு சொல்றாரு. அவர் நினைச்சிருந்தா இவங்க போறதை வந்து தடுத்திருக்கலாம். ஒற்றுமையை வலியுறுத்தி பேசும் போதெல்லாம், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி பேசும் போதெல்லாம் அதை உதாசீனப்படுத்தி கடந்து போவதன் விளைவு தான் இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரா இன்னைக்கு திமுகவுக்கு போய் நகர்றாங்க. இதுக்கு யார் காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கட்சி இரு அணியா பிரிஞ்சிருக்கு. அதிமுக இரு அணியா பிரிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் எடப்பாடி, ஒரு இன்னொரு பக்கம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லி பிரிஞ்சிருக்கு. ஆதரவாளர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனாலும் இவர் ஆலங்குளத்துல இரட்டை இலை சின்னத்துல நின்று அதிமுக சார்பில் வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் இதுக்கு வந்து தலகுனியன். எடப்பாடி பழனிசாமியுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிறது இது இது ஒரு உதாரணமா இருக்குது. இனியும் எத்தனை அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள்லாம் திமுகவுக்கு அனுப்ப போறாருன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்புக்கு ஒத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் முதலமைச்சராக இருக்கலாம், அதிமுக ஆட்சி அமைக்கும். அப்படி யாரையுமே இணைக்க மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்களும் திமுகவுக்கு போய் நகர்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம்.